ൂവി എൻവാൾ മീണ്ടതായി കണ്ണോട് ഇമയായ് സുഖമാണ്വേന കാറ്റോട് കഥ കോതി നദിയോട് തവന് ഉയരോട് ഉയരാക ഉറവാഴു മഴകെ പണിയോട് വിളയാടി മലരൂഞ്ചലാടി தரை வந்து தமிழ் பேசும் இரு கால்வன் நிலவே சினகாக உன்னே நான் ஏந்தி செல்வே சினகாமல் பார்த்து கொள்வே ஒரு கோடி இன்பங்கள் பார்த்த பார்த்தது நான் வாழும் நாள் மட்டும் நீ என்படி புதையின்ற பொழுதுங்கு கடவுள் திமுக பார்த்து கொழுது பாதம் தொழில் ஆராரிராரோ வராரிராரோ ஆ